ஓம் நமச்சிவாய. சனி பெயர்ச்சி பலன்கள், பொது பலன்கள் ஏற்கனவே கொடுத்திருக்கிறோம். அந்த பொது பலன்களை தொடர்ந்து சனி பெயர்ச்சி பொது பலன்களை தொடர்ந்து பல நேயர்கள் எங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் ஒவ்வொரு வீடியோலையும் சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. அந்த கேள்விகளை தொகுத்து நம்முடைய தொகுப்பாளர்கள் அந்த கேள்விகளை என்னிடம் கேட்பார்கள். அதற்கு தகுந்த பதில்களை நான் இந்த சனிப்பெயர்ச்சியின் நிலவரங்களை வைத்து அவர்களுக்கு விளக்கி கூறவிருக்கிறேன். இது போன்ற கேள்விகளை கேட்ட நபர்கள், இந்த பதிவை பார்த்து கொண்டிருப்பவர்கள் இதை பார்த்து புரிந்து கொள்ளுங்கள். வணக்கம்மா, சொல்லுங்கள்.
வணக்கம் சார். சார், நான் சுவாதி நட்சத்திரம், துலா ராசி, ப்ளஸ் டூ முடிச்சிருக்கேன்.
ம் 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 ம்
நீட் எக்ஸாம் எழுத போகிறேன். டாக்டர் சீட் கிடைக்குமா சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க சார்.
அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
அதாவது நான் சொல்கிறேன், தெளிவாக பார்த்துங்க. அதாவது துலா துலா ராசி சுவாதி நட்சத்திரம், அவங்க வந்து ப்ளஸ் டூ முடிச்சிருக்காங்க, நீட் எக்ஸாம் எழுத போகிறாங்க, செலெக்ஷன் ஆவாங்களா இல்லையான்ட்டு அவங்க கேட்டிருக்காங்க. இதுதானம்மா கேள்வி?
ஆமாம் சார்.
ஓகே, நான் இப்போ விளக்குறேன். அதாவது இப்போது கேள்வி கேட்டிருக்கக்கூடிய நபரானப்பட்டவர் துலா ராசி சுவாதி நட்சத்திரம். துலா ராசிக்கு மூன்று ஐந்தாம் இடத்தில் இத்தனை இரண்டு கடந்த இரண்டரை வருடங்களாக சனி பகவான் ஆட்சி செய்து வந்தார். தன்னுடைய சொந்த வீட்டில் துலா ராசிக்கு ஐந்தாம் இடமான கும்பராசியில் ஆட்சி செய்து வந்தார். தற்போது இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு ஐந்தாம் இடத்திலிருந்து சனி பகவான் துலா ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார் வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி. துலா ராசிக்கு எப்பொழுதுமே மிக உற்ற நண்பர் சனி பகவான் சுக்கிரனுக்கு. அதை தவிர அந்த துலா ராசியில்தான் சனி பகவான் உச்சமடைகிறார். அப்பேற்பட்ட சனி பகவான் துலா ராசிக்கு ஆறாம் இடத்தில், ஆறாம் இடம் வலிமையான இடம், சத்துருக்களை ஜெயிக்கக்கூடிய இடம், போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய இடங்களில் குறிப்பதில் முதன்மையான இடம் ஆறாம் இடம். அது ஸ்பெகுலேஷன் துறையாக இருந்தாலும் சரி, எழுத்துத்துறையாக இருந்தாலும் சரி, எக்ஸாமினேஷன் துறையாக இருந்தாலும் சரி, எந்த விதமான போட்டிகளாக இருந்தாலும் சரி, அந்த போட்டிகளில் வெற்றி பெற வேண்டுமென்றால் ஆறாம் இடம் வலுத்திருக்க வேண்டும் கோச்சார ரீதியாக, கோச்சார பலன்கள் ரீதியாக. அந்த வகையில் துளாராசிக்கு ஆறாம் இடத்தில் மீன ராசியில் சனி பகவான் போய் அமர்கிறார். அவ்வாறு அமர்வது மட்டுமல்லாமல் பாவக்கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய பலமான கிரகங்களான சூரியன், ராகு அவ்விடத்தில் இணைகிறார்கள் சனி பகவானுடன். இது மிகுந்த சக்தி வாய்ந்த இடம் அந்த ஆறாம் இடம் துளாராசிக்கு. எனவே இந்த கேள்வியை கேட்டிருக்கக்கூடிய நபர் ப்ளஸ் டூ முடித்திருக்கிறார், நீட் எக்ஸாமுக்கு தயார் செய்து கொண்டிருக்கிறார். அந்த நீட் எக்ஸாம் எழுதப் போகிறார். அதில் அந்த எக்ஸாமினேஷன் பாஸ் செய்து மருத்துவத்துறையில் அவருக்கு இடம் கிடைக்குமா என்று கேட்டிருக்கிறார். அருமையான கேள்வி. அந்த நபருக்கு அவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் பலம் நிறைந்திருப்பதால் தான் இந்த மாதிரி ஒரு நீட் எக்ஸாம் எழுதுகிறாங்க. அவர் கேட்டாற்போல் இந்த சூழ்நிலைகள் துளாராசியில் துளாராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் வருவதாலும் ஆறாம் இடத்தில் அந்த சனி பெயர்ச்சி நடக்கின்ற தினத்தன்று சூரியன் ராகு இணைவதாலும் நிச்சயமாக அந்த நபராகப்பட்டவர் நீட் எக்ஸாமில் கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவாங்க. உறுதியாக அவருக்கு மெடிக்கல் சீட்டு கிடச்சிரும். சரி, அவங்க மெடிக்கல் சீட்டுன்னு கேட்டிருக்காங்களே, அதற்கு என்ன உத்தரவாதம் இருக்குது துளாராசிக்குன்ட்டு ஒரு கேள்வி எழலாம். அதாவது முதலில் மருத்துவத்துறைக்கு முதல் கிரகமே சுக்கிரன்தான். சுக்கிரன் தான் முதன்மையான கிரகம் மருத்துவத்துறைக்கு. இரண்டாவது கிரகம் கேது, மூன்றாவது கிரகம் செவ்வாய். இந்த மூன்று கிரகங்கள் வலுத்திருந்தால்தான் துலா இந்த இது போன்ற மருத்துவத்துறையில் அவர்களுக்கு இது போன்ற இடம் கிடைக்கும். ல ராசியாதிபதியே சுக்கிரனாக வந்து ஆறாம் இடத்தில் உச்சமடைகிறார் சுக்கிரன். உச்சமடைந்த சுக்கிரன் சனி பகவானுடன் இணைகிறார். ஆறாம் இடம் என்பது போட்டியில் வெற்றி பெறக்கூடிய இடம். அப்பேற்பட்ட இடத்தில் ராசியாதிபதியான சுக்கிரன் இணைவதோடு மட்டுமல்லாமல் சனி பகவானுடன் இணைவது மட்டுமல்லாமல் சூரியன் ராகுவுடன் இணைகிறார், பலம் பெறுகிறார். அந்த காரணத்தினால்தான் நிச்சயமாக இந்த கேள்வி கேட்ட நபர் உறுதியாக நீட் எக்ஸாம் எழுதி அதில் தேர்வாகி விடுவார். அடுத்த கேள்வி ஏதாவது இருக்காமா?
ஆமாம் சார்.
ம்
அடுத்த கேள்வி சார், நான் மகர ராசி.
ஆ
நான் வந்து ஹோட்டல் தொழில் பண்ணிட்டு வரேன்.
ம்
இப்போ வந்து தொழில் நஷ்டத்தில் போகுது சார். சனி பயிற்சிக்கு பிறகு அது சரியாகுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க சார்.
ம் எந்த ராசி அவங்க?
மகர ராசி சார்.
மகர ராசி. ஓகே. ஒரு மகர ராசி அன்பர் ஒருவர் தற்போது ஓட்டல் தொழில் செய்து கொண்டிருக்கிறார், நஷ்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிதானம்மா?
ஆமாம் சார்.
நஷ்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அவர் என்ன கேட்கிறார் என்றால், இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு குறைந்தபட்சம் என்னுடைய ஓட்டல் தொழில் நிமிர்ந்து நிற்குமா, நஷ்டத்திலிருந்து வெளியில் வருவேனா, அந்த தொழிலே இருப்பேனா அல்லது போய்விடுவேனா என்ற அந்த ஒரு சந்தேகத்துடன் தான் அந்த கேள்வி எழும்பியிருக்கிறது. இன்னும் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பது நாட்கள் சாரி எழுபது நாட்கள் இருக்கிறது. இந்த எழுபது நாட்கள் கடந்தாக வேண்டும். கண்டிப்பாக அந்த நபர் கடந்து விடுவார். அவருடைய கேள்வி என்னவென்றால், மகர ராசிக்கு ஏழரை சனியின் இறுதி பாகத்தில் இருந்திருக்கிறார். அதுதான் அவர் கேட்கின்ற கேள்வி. ஏழரை சனியில் இறுதி பாகத்தில் இருந்தனே, இப்போ ஏழரை சனி விலகிற்ற, அந்த மாதிரி விலகிய ஏழரை சனியில் கண்டிப்பாக என்னுடைய தொழிலில் நஷ்டத்திலிருந்து மீண்டு மீண்டும் அந்த தொழிலில் நல்லபடி செய்வேனா என்று அவர் கேட்டிருக்கிறார். இதற்கு நான் என்ன பதில் சொல்ல விரும்புகிறேன் என்றால், மகர ராசி காலபுருஷ தத்துவப்படி பார்க்கும்போது மேஷம் முதல் என்ன வருகின்ற பத்தாம் ராசி மகர ராசி. அந்த மகர ராசிக்கு இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில், தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இரண்டாம் அதிபதி சனி பகவான், ராசியாதிபதி சனி பகவான் மகர ராசிக்கு சென்ற இரண்டு வருடங்களாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் அந்த இடத்தை விட்டு நகரவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி தான் பயிற்சி ஆகிறார். அதுவரையில் அங்கே தான் இருப்பார். இருந்தாலும் தற்போது அந்த மாற்றத்திற்குண்டான சில அடையாளங்கள் தெரிய ஆரம்பிக்கும். அப்பொழுது இந்த இடத்தை விட்டு சனி பகவான் நகர்ந்து, கும்பராசியை விட்டு நகர்ந்து மீனராசிக்கு சென்று விட்டாரானால் மகராசிக்காரர் ஏழரை சனியின் மொத்த காலத்திலிருந்தும் விடுபடுகிறார். இது ஒரு நல்ல அறிகுறி. கேட்டு கேள்வி கேட்டிருக்கிற நபருக்கு இது ஒரு நல்ல அறிகுறி. இரண்டாவது விஷயம் என்னவென்றால், அவர் செய்து கொண்டிருக்கிற தொழிலானது ஹோட்டல் சம்பந்தப்பட்ட தொழில். கேட்டிருக்கிற நபர் சூட்சமமாக கேள்வியை கேட்டிருக்கிறார். ஹோட்டல் தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கோமே, சனி பெயர்ச்சிக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்கா? சனி பெயர்ச்சி முடிஞ்ச பிறகு நம்ம தொழில் நல்லா வருமா அப்படின்னு கேட்டிருக்கார். நல்ல கேள்வி. இப்பொழுது மகர ராசிக்கு எடுத்துக்கொண்டோமானால் ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் சந்திரன். கடகராசிக்கு அதிபதி சந்திரன், ராசிக்கு ஏழாம் அதிபதி. அந்த சனி பெயர்ச்சி நடக்கும் தினத்தன்று அந்த சந்திரனாகப்பட்டவர் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். சனி பகவானுடன் இணைந்து காணப்படுகிறார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறார். சனி பகவானின் நட்சத்திரம் உத்திரட்டாதி, சந்திரன் அமர்ந்திருக்கிறார்.
அதே வேளையில் சந்திரன் மட்டும் பார்த்தால் பத்தாது. இந்த உணவு சம்பந்தப்பட்ட பொருட்களுக்கு சந்திரன் அதிகாரி, அனைவருக்கும் தெரியும். ஆனால் ஜீவனஸ்தானம் பத்தாம் இடம், வருமானம் வரக்கூடிய ஸ்தானம். மகர ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், பத்தாம் அடி அதிபதியான சுக்கிரன், தொழில் ஸ்தானாதிபதியான சுக்கிரன், பத்தாம் அதிபதி துளாராசிக்கு உண்டான தொழில் ஸ்தானாதிபதியான சுக்கிரன் மகர ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உச்சமடைகிறார். சனி பெயர்ச்சி அன்று சனி பகவானுடன் இணைந்து சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். பத்தாம் அதிபதி என்ற சுக்கிரனும் உச்சம் பெறுகிறார். இவர் செய்கின்ற சாப்பாட்டு தொழில் சம்பந்தப்பட்ட தொழிலுக்கு அதிகாரியான சந்திரனும் அவ்விடத்தில் இணைகிறார் மூன்றாம் இடத்தில். பொதுவாக அனைத்து ராசிகளுக்குமே மூன்றாம் இடம் என்பது தைரிய வீரிய ஸ்தானம். அந்த தைரிய வீரிய ஸ்தானத்தின் பலன் என்ன? விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, தைரியம், எதிர்த்து போரிடக்கூடிய தைரியம், இவ்வளவுதான் வீரம். அந்த மூன்றாம் இடத்தில் சந்திரன் அமர்ந்து சுக்கிரனும் உச்சம் பெறுவதால் இந்த நேயருக்கு என்ன விளக்கம் கொடுக்க விரும்புகிறேன் என்றால் இரண்டு விதம். ஒன்று, ஏழரை சனி முடிந்து விடுகிறது. இரண்டாவது, இவர் நடத்தக்கூடிய ஓட்டல் தொழிலானது கண்டிப்பாக மார்ச் மாதத்தை விட்டு விடுங்கள், ஏப்ரல் ஒன்றாம் தேதிக்கு பிறகு நிச்சயமாக இவருடைய ஓட்டல் தொழிலானது மிக நல்ல முறையில் வளர்ந்து செழித்து வியாபாரம் ஓங்கி நின்று நல்லபடி வருமானம் சம்பாதிப்பார் என்பதை என்னுடைய பதிலாக கூறிக்கொள்கிறேன். இந்த கேள்வியை கேட்டிருக்கக்கூடிய நபர் இதை பார்த்தாரேயானால் புரிந்து கொள்வார். சொல்லுமா அடுத்த கேள்வி.
விருச்சிக ராசிக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஓ, இப்படி ஒரு நபர் கேட்டிருக்காரா? விருச்சிக ராசிக்காரரா?
ஆமா.
வேறு அவர் வேறு காரியம் எதுவும் கேட்கல, என்ன ஆகும் அதெல்லாம் கேட்கல, பொது பலன் பொதுவாக அப்படி கேட்டிருக்காரு.
ம், சனி ஆமா, சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்னு கேட்டிருக்காங்க.
ஒரு விருச்சிக ராசி அன்பராகப்பட்டவர் சனி பெயர்ச்சி நடக்கிறது, அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, அவருக்கு வந்து ஏழரை சனி கிடையாது, ஜென்ம சனி எதுவும் கிடையாது. ஆனால் சனி பெயர்ச்சிக்கு பிறகு இந்த சனி பெயர்ச்சியோட பலன் எனக்கு எவ்வாறு இருக்கும்? பொதுவான கேள்வி இது, பொது பலனாக கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். சரி, விருச்சிக ராசி விருச்சிக ராசியினுடைய அதிபதி செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் நீச்சமடைகிறார். எப்பொழுது என்று கேட்டீர்களானால் மூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தொன்பது மூன்றில் இருபத்தொன்பது மார்ச் மாதம் பெயர்ச்சி ஆகிறது சனி. அதற்கு பிறகு நான்கு நாட்களில் சனி பகவான் செவ்வாய் பகவான் இங்கிருந்து கடகராசிக்கு வந்து நீச்சமடைகிறார். செவ்வாய் தான் விருச்சிக ராசிக்கு அதிபதி. இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், இந்த செவ்வாயினுடைய பார்வையானது செவ்வாய்க்கு எட்டாம் பார்வை இருக்கிறது.
விருச்சிக ராசியின் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு நான்காம் இடத்திற்கு செவ்வாயினுடைய பார்வை கிடைக்கிறது. விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். அந்த விருச்சிக ராசிக்கு நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்திற்கு செவ்வாயினுடைய பார்வை கிடைக்கிறது. ஒரு நல்ல விஷயம். இரண்டாவது, சனி பகவான் என்ன என்ன காரகத்துவம் பெறுகிறார் விருச்சிக ராசிக்கு என்று கேட்டீர்களானால், மூன்றாம் இடத்ததிபதி நான்காம் இடத்ததிபதி, மூன்றாம் இடத்ததிபதி தைரியஸ்தானாதிபதி, நான்காம் இடத்ததிபதி சுகஸ்தானாதிபதி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த இடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. தைரியஸ்தானத்திற்கு அதிபதி சனி பகவான் தான், சுகஸ்தானத்திற்கு அதிபதி சனி பகவான் தான். அப்படி என்றால் என்ன அர்த்தம், என்ன சொல்ல வருகிறேன் என்றால், சனி பகவான் பொதுவாகவே சற்று பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் மந்தன் என்று பெயர், ஸ்லோ அப்படி ஒரு பெயர் இருக்கிறது. அதே நேரத்தில் பலமானவரும் சனி பகவான் தான், அப்படிதான் சொல்ல வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் சந்திரனாகப்பட்டவர் ஜென்ம ராசியில் நீச்சமடைகிறார். மனோகாரகனான சந்திரன் ஜென்ம ராசியில் நீச்சமடைகிறார். அந்த விருச்சிக ராசிக்கு நான்காம் இடத்தில் சனி பகவானுடைய இடம், மூன்றாம் இடமும் சனி பகவானிடம். மூன்றாம் இடம் தைரியஸ்தானம், ஐம்பது சதவீதம் தைரியசாலியாக இருப்பார். நான்காம் இடம் என்று வருகின்ற கும்பராசிக்கு அதிபதி சனி பகவானாகவே இருப்பதால் அந்த நான்காம் இடத்ததிபதியான சனி பகவானின் குணம் என்னவென்று கேட்டீர்களானால், சற்று அனைத்திலும் சற்று நிதானமாகவும் சற்று மெதுவாகவும் யோசித்தும் செய்யக்கூடிய குணம் அவரை ஒட்டியிருக்கும். தன்னுடைய உடல் நலனை சற்றும் அலட்டிக்கொள்ளாமல் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அனைத்து விஷயத்திலும் வெற்றி கொள்வார்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். அப்பேற்பட்ட விருச்சிக ராசிக்காரர் ஒருவர் இந்த கேள்வி கேட்டிருக்கிறார். ஐந்தாம் இடம் என்பது விருச்சிக ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி குரு ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கிறார். வேற என்ன கவலை? சனி பெயர்ச்சி நடக்கக்கூடிய தினத்தன்று குரு பகவானுடைய ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசிக்கு கிடைக்கிறது. விருச்சிக ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் சனி போய் அமர்கிறார். மற்றொரு விஷயம் சொல்லியாக வேண்டும். சனி பகவானுக்கு செவ்வாயினுடைய ஏழாம் பார்வை, மூன்றாம் பார்வை சனி பகவானுடைய பார்வை ஏழாம் வீட்டிற்கு கிடைக்கிறது. அதை தவிர சனி பகவானுடைய ஏழாம் பார்வை விருச்சிக ராசிக்கு பதினோராம் இடத்திற்கு கிடைக்கிறது. சனி பகவானுக்கு பத்தாம் பார்வை இருக்கிறது. அந்த சனி பகவானுக்கு பத்தாம் பார்வையானது விருச்சிக ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு கிடைக்கிறது.
இதிலிருந்து என்ன சொல்ல வருகிறேன் என்றால், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குழப்புவது போல தெரியும். தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன் என்னவென்றால், சனி பகவான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஓரளவு தான் நன்மை செய்வார் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஆனால் காரகத்துவ பலன், மூன்றாம் அதிபதி நான்காம் அதிபதி என்ற காரகத்துவ பலனை முழுமையாக கொடுத்து விடுவார் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. முக்கியமாக லாபஸ்தானத்தையும் பதினோராம் இடத்தையும் ராசிக்கு இரண்டாம் இடத்தையும் சனி பகவான் பார்வையிடுவதால் கண்டிப்பாக நிதர்சனமான உண்மை, சத்தியமான உண்மை, இந்த சனி பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்கள் அனைவருக்குமே, இதில் அந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரம்லாம் கிடையாது, விருச்சிக ராசிக்காரர்கள் அனைவருக்குமே மிக மிக சாதகமான பலன்களையே தருவார் என்பதில் ஐயமில்லை. கேள்வி கேட்டிருக்கக்கூடிய நபர் இந்த விஷயத்திற்காக என்று கேட்கவில்லை, பொது பலனை கேட்டிருக்கிறார். கண்டிப்பாக நூறு சதவீதம் விருச்சிக ராசிக்காரர்கள் அனைவருக்குமே இந்த சனி பெயர்ச்சி கண்டிப்பாக ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். அதற்கு உதவியாக குரு பகவான் செயல்படுகிறார். இதுதான் இந்த கேள்வி கேட்டிருக்கக்கூடிய நபருக்கு பதில். வேறு ஏதாவது கேள்வி இருக்காமா?
ஆ இருக்கு சார்.
சொல்லுங்கள்.
தனுசு ராசிக்கு சனி பெயர்ச்சியில வெளிநாடு செல்ல வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிருக்காங்க.
ஓ, அவர் வெளிநாடு போகணுமாம்மா?
ஆமா.
ஓ, விருச்சிக ராசி நட்சத்திரம் ஏதாவது சொல்லி, தனுசு ராசி நட்சத்திரம் ஏதாவது சொல்லியிருக்காரா?
தனுசு ராசிக்கு. இல்ல.
ஓகேம்மா, பார்த்துக்கலாம். தனுசு ராசிக்காரர் தனுசு ராசிக்காரர் கேள்வி கேட்டிருக்கிறாரா? ஓகே. காலபுருஷ தத்துவப்படி மேஷ ராசி முதல் என்ன வருகின்ற ஒன்பதாம் ராசி தனுசு ராசி. அந்த ஒன்பதாம் ராசி தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் ஆறாம் இடத்தில் மறைந்து காணப்படுகிறார். இத்தனை நாட்கள் அவர் விசா எடுத்திருப்பார், ரெண்டு மூணு தடவை என்ன சொல்கிறது, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய விஷயத்துக்கு அனைத்துக்கும் முயற்சி செய்திருப்பார். எல்லாமே ஃப்ளாப் ஆகிருக்கும், நிச்சயமாக ஃப்ளாப் ஆகிருக்கும். அவர் சக்ஸஸ் ஆகிருக்காது. ஏனென்றால் ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்தில் மறைந்து காணப்படுகிறார். பலமில்லை, இத்தனை நாட்கள் பலமில்லை. காரணம் குரு குரு பகவான் தான், சனி காரணமில்லை. ஏனெனில் தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சனி ஆட்சி பலனாக இருந்து நல்ல பலனை தான் கொடுத்திருக்கிறார். ஆனால் அவருடைய வெளிநாட்டு பயணத்தை கெடுத்ததும் வெளிநாட்டு பயணம் நடக்காமல் இருந்ததும் குரு பகவான் தான் காரணமே தவிர சனி பகவான் கிடையாது. இருந்தாலும் அவர் என்ன கேள்வி கேட்டிருக்கிறார் என்றால், சனி பெயர்ச்சி வருகிறதே, இதற்கு பிறகாவது இந்த வெளிநாட்டு பயணம் நமக்கு நடக்குமா நடக்காதா என்று ஒரு சந்தேகம் கேட்டிருக்கிறார். நல்ல கேள்வி. இதற்கு நான் எப்படி பதில் சொல்ல வேண்டும் என்றால், சனி பெயர்ச்சியை பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறது குரு பெயர்ச்சி.
மே மாதம் மே மாதத்தில் வருகின்ற மே மாத இறுதியில் வருகின்ற குரு பெயர்ச்சிக்கு பிறகு குரு வந்து ரிஷபராசியிலிருந்து ஏழாம் வீட்டிற்கு செல்வார். சரியாக தன்னுடைய ஏழாம் பார்வையை தனுசு ராசிக்கு கொடுக்கிறார். தன்னுடைய ஒன்பதாம் பார்வையை ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு கொடுக்கிறார். ரெண்டா ரெண்டு பாயிண்ட்டு தனுசு ராசிக்கு. அதே தனுசு ராசிக்கு மூன்றாம் அதிபதி நான்காம் இடத்தில் இருக்கிறார், சுகஸ்தானத்தில் இருக்கிறார், குரு வீட்டில் இருக்கிறார். எனவே கேள்வி கேட்டிருப்பது சந்தோஷம். தனுசு ராசி வந்து தனுசு ராசிக்காரர் கேள்வி கேட்டிருக்கிறார், சந்தோஷம். ஆனால் அவர் கேட்டிருக்கிற கேள்விக்கு சனி பெயர்ச்சிக்கு தான் சனி பெயர்ச்சி காரணம் என்று சொல்லிவிட முடியாது. நிச்சயமாக கடந்த வருடம் முழுவதுமே குரு ஆறாம் வீட்டில் மறைந்திருந்ததால் தான் அவர் வெளிநாட்டுக்கு செல்ல முடியவில்லை. சனி பகவான் ஒரு காரணமே இல்லை. அந்த குரு பெயர்ச்சியானது மே மாதம் இறுதியில் வரவிருக்கிறது. அந்த மே மாத இறுதியில் குரு பெயர்ச்சி மிதுனராசிக்கு குருவாகப்பட்டவர் வந்த பிறகு கிட்டத்தட்ட சொல்லப்போனால் ஜூன் ஒன்றாம் தேதி வைத்துக் கொள்ளலாம். ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு ஒரு நான்கு மாதத்திற்குள் இவருக்கு கண்டிப்பாக இவருடைய தொழில் விஷயமாக தொழில் சம்பந்தமான அடிமை தொழில் செய்து கொண்டிருந்தாரானால் ஒர்க் பர்மிட்டோடவே போயிடுவார், வெளிநாட்டுக்கு போவார். ஒருவேளை சொந்த தொழில் புரிபவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு வெளிநாட்டில் போய் ஒரு அக்ரிமெண்ட் போடணும், ஏதாவது பண்ணணும்னா நிச்சயமாக இந்த குரு பயிற்சிக்கு பிறகு செல்வது நல்லது. அப்பொழுதுதான் இந்த வெளிநாட்டு பயணம் அவருக்கு சாத்தியமாகும். சரி, அவருக்கு இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால் சனி பெயர்ச்சி என்பது இவருடைய வெளிநாட்டுக்கு பயணத்திற்கு காரணமே கிடையாது. சென்ற முறை அமர்ந்திருக்கக்கூடிய கும்பராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சனியே வலுமையாகத்தான் இருந்திருக்கிறார். அது நடக்கவில்லை. தற்போது குரு பெயர்ச்சி நடந்த பிறகு சனி பெயர்ச்சி வருகிறது, நான்காம் இடத்திற்கு செல்கிறது, சுகஸ்தானத்திற்கு. ரெண்டாம் அதிபதி நான்காம் வீட்டிற்கு செல்கிறது, நல்ல விஷயம். அதே நேரத்தில் குரு பகவான் ஆறு மறைந்திருக்கிறார், அவர் ஏழாம் இடத்திற்கு செல்லவிருக்கிறார் மே மாதம். ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு நான்கு மாதத்திற்குள் இந்த தனுசு ராசி நபரானப்பட்டவர் நிச்சயமாக வெளிநாடு பயணம் அவருக்கு தொடர்ச்சியாக கிட்டி வெளிநாட்டிற்கு உத்தியோகத்திற்காக சென்று விடுவார் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. அதை அவர் புரிந்து கொள்ளலாம். எனவே இன்றைய தினத்தை பொறுத்தவரை இந்த ஒரு ஒரு நான்கு நபர்கள் நம்முடைய பதிவில் வந்து கேட்ட கேள்விகளுக்கு நாம் பதிலளித்திருக்கிறோம். அநேகமாக அந்த கேள்வியை கேட்ட நபர்கள் இந்த பதிவை பார்த்து கொண்டிருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன்.
அவ்வாறு இந்த கேள்வி கேட்ட நபர்களுக்கு நான் ஜோதிட ரீதியாக சரியான பதிலை கொடுத்திருக்கிறேன். அந்த பார்த்து கொண்டிருப்பவர்கள் இதை பார்த்து புரிந்து அதற்கு தகுந்தாற்போல் செயல்படுங்கள் என்று இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். இனி வேறொரு பதிவில் நான் சந்திக்கிறேன் இதே நிகழ்ச்சியில் கண்டிப்பாக. நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.